EnKathale அந்த காலை வேளை மெல்லிய பனிமூட்டத்துடன் தொடங்கியது. காவேரி ஆற்றங்கரை ஓரம் அமைந்திருந்த அந்த அழகிய கிராமத்தில் பறவைகளின் சத்தம் ஒரு மெல்லிய இசையைப் போல ஒலித்துக் கொண்டிருந்தது. அர்ஜுன் ஒரு மென்பொருள் பொறியாளர். நகரத்து வாழ்க்கையின் பரபரப்பிலிருந்து விடுபட்டு தனது பாட்டியின் ஊருக்கு விடுமுறைக்காக வந்திருந்தான். கையில் ஒரு கேமராவுடன் அந்த அதிகாலை அழகை படம் பிடித்துக் கொண்டிருந்த அவனது லென்ஸில் வந்து விழுந்தது ஒரு தேவதை போன்ற உருவம். அவள் கவிதா. அந்த ஊர் பள்ளி ஆசிரியர். கையில் ஒரு கூடை நிறைய பூக்களுடன் கோவிலுக்குச் சென்று கொண்டிருந்தாள். அவளது எளிமையும் முகத்தில் இருந்த அந்த அமைதியும் அர்ஜுனை முதல் பார்வையிலேயே கட்டி போட்டது. எக்ஸ்கியூஸ் மீ, அர்ஜுனின் குரல் கேட்டு கவிதா திரும்பினாள். நான் அர்ஜுன், இங்க மீனாட்சி பாட்டியோட பேரன். உங்களை பார்க்க ரொம்ப அமைதியா ஒரு ஓவியம் மாதிரி இருக்கீங்க. ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா என்று தயக்கத்துடன் கேட்டான். கவிதா மெலிதாகச் சிரித்தாள். போட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அனுமதி கேட்கணும்னு நினைக்கிற உங்களோட பண்பு பிடிச்சிருக்கு. ஆனா நான் ஒரு சாதாரண கிராமத்து பொண்ணு, எனக்கு எதுக்கு போட்டோ என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாள். அந்த சிறு உரையாடல் அர்ஜுனின் மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அடுத்த சில நாட்கள் அர்ஜுன் கவிதாவை பார்க்கும் வாய்ப்புகளை தேடினான். ஒரு நாள் மழை பெய்து கொண்டிருந்த போது பேருந்து நிறுத்தத்தில் குடையின்றி நின்றிருந்த கவிதாவிற்கு தன் குடையை தந்தான். மழை நின்றதும் கொடுத்துருங்க என்றான் அர்ஜுன். நீங்க நனைஞ்சிடுவீங்களே என்றாள் கவிதா கவலையுடன். பரவாயில்லை, உங்க கண்ணுல ஒரு சொட்டு மழை நீர் விழுந்தாலும் எனக்கு அது கஷ்டமா இருக்கும் என்று அர்ஜுன் சொல்ல, கவிதாவின் இதயம் முதல் முறையாக ஒரு துடிப்பு அதிகமாக துடித்தது. அவர்கள் பேசத் தொடங்கினார்கள். கவிதை, இசை, கிராமத்து வாழ்க்கை என பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டனர். அர்ஜுனின் நவீன சிந்தனைகளும் கவிதாவின் பண்பான பேச்சும் ஒருவரை ஒருவர் ஈர்த்தது. அவர்களின் காதல் எந்தவித ஆரவாரமும் இன்றி ஒரு தென்றலை போல மென்மையாக மலர்ந்தது. காதல் வளர்ந்தாலும் இருவருக்கும் ஒரு பயம் இருந்தது. அர்ஜுன் நகரத்தைச் சேர்ந்தவன், கவிதா கிராமத்து பெண். குடும்பத்தினர் ஏற்றுக்கொள்வார்களா? அர்ஜுன் ஒரு முடிவோடு தன் பாட்டியிடம் சென்றான். பாட்டி, எனக்கு கவிதாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் என்றான். பாட்டி சிரித்துக்கொண்டே சொன்னார். அர்ஜுன், கவிதா யாருன்னு எனக்கு தெரியும். இந்த ஊரோட செல்லப்பிள்ளை அவ. அவளை கண்ணு கலங்காம பார்த்துக்க உன்னால முடியும்னா நானே அவங்க வீட்டுக்கு வந்து பெண் கேட்கிறேன். அதே போல் இரு வீட்டாரும் சந்தித்துக் கொண்டனர். அர்ஜுனின் நேர்மையும் கவிதாவின் மீதான அவனது உண்மையான அன்பும் கவிதாவின் பெற்றோருக்கு பிடித்து போனது. படிப்பு, அந்தஸ்து இதெல்லாம் அடுத்தது தம்பி. என் பொண்ணை மகாராணி மாதிரி நீ வச்சு பண்ணு, உன் கண்ணு சொல்லுது என்றார் கவிதாவின் தந்தை.
திருமணத்தன்று மணமேடையில் அமர்ந்திருந்த அர்ஜுன் கவிதாவின் காத்தோரம் குனிந்து மெல்லச் சொன்னான். என் காதலே, இந்த உலகம் எவ்வளவு பெரியதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னோட உலகம் இனி நீதான். உன் சிரிப்புக்காக நான் எதை வேணாலும் செய்வேன். கவிதா வெட்கத்துடன் அவன் கைகளை இறுக பற்றி கொண்டாள். ஜன்னல் வழியே வந்த சூரிய ஒளி அவர்களின் புதிய வாழ்க்கையை வாழ்த்துவது போல் பிரகாசித்தது. காதல் என்பது வெறும் வார்த்தை அல்ல. அது இரு இதயங்கள் ஒன்றிணையும் ஓர் உன்னதமான பயணம்.